வணக்கம் ராஜ். நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, சரிங்களா? ஒரு லைக் பண்ணி விட்ருங்க. இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க, சரிங்களா? நம்ம சேனலில் ஃபுல் வின்னிங்கே நம்ம சேனலில் கொடுத்தாச்சு, சரிங்களா? 570 ரிசல்ட்டு இங்கே பாருங்கள். 570 ரிசல்ட்டு நம்ம ஃபுல் வின்னிங்கே நம்ம சேனலில் கொடுத்தாச்சு. இதுக்கு மேலேயும் பண்ண முடியாது. கொடுத்து நீ ஃபுல் வின்னிங்கே நம்ம சேனலில் இன்றைக்கி, சரிங்களா? நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஆல் போர்டில் ரெண்டு நம்பரும் pass. A board, B board, C போர்டும் pass, சரிங்களா? பாக்ஸ்லேயும் பாருங்கள், பார்த்துருப்பிய. நல்ல ஒரு வின்னிங் நம்ம சேனலில் கொடுத்தாச்சு, சரிங்களா? இதுக்கு மேலேயும் பண்ண முடியாது, ஓரளவுக்கு பண்ணலாம். 18ஆம் தேதி 1ஆவது மாதம் குழுக்கள் மருந்து 680 காரணியாக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஞாயிற்றுக்கிழமை நடைபெற போகுது, சரி, சனிக்கிழமை நடைபெற போகுது. அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா? காரணியாக்குள்ள கெஸ்ஸிங் தான் பார்க்க போகிறோம். நான் சனிக்கிழமை நடைபெற போகுது, அதுக்குள்ள கெஸ்ஸிங் தான் நம்ம சேனலில் பார்க்க போகிறோம், சரிங்களா? ஆல் போர்டு விளையாடுங்க பாருங்கள். 0வையும் 4ஆம் நம்பர் எடுத்துருக்கோம். ஆல் போர்டு விளையாடுங்க, 0 4ன்னு எடுத்துருக்கோம், சரிங்களா? ஏ போர்டில் பாருங்கள். ஏ போர்டில் பாருங்கள், 0வையும் 2ஆம் நம்பர் எடுத்துருக்கோம். பி போர்டு 4ஆம் நம்பரையும் 8ஆம் நம்பரையும் கொண்டு வந்துருக்கோம். சி போர்டு 5ஆம் நம்பரையும் 7ஆம் நம்பர் எடுத்திருக்கோம், சரிங்களா? 3 நம்பர் விளையாடுங்க பாருங்கள்.
மூணு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு செட்டு கொண்டு வந்துருக்கோம். 277 661 974 106. சரிங்களா? மூணு நம்பர் விளையாடுங்க. நாலு செட்டு மேட்ச் பண்ணி கொண்டு வந்துருக்கோம். சரிங்களா? நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். நாலு நம்பர் விளையாடுங்க பாருங்கள். 62 31 87 52 69 00. சரிங்களா? 86 96. நாலு நம்பரு விளையாடுறவங்க. சரிங்களா? நாலு செட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்கோம். சரிங்களா ஃப்ரெண்ட்ஸ்? ஓகேங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுங்க பாருங்கள். ஏபிபிசிஎஸ்சி விளையாடுங்க பாருங்கள். 80 72 77 26 22. சரிங்களா? ஏபிபிசி ஏசி விளையாடுறவங்களுக்கு. சரிங்களா?
699 பாக்ஸ், 261 பாக்ஸ், 354 பாக்ஸ், சரிங்களா? பாக்ஸில் பாருங்கள், மூணு செட்டு மேட்ச் பண்ணி நம்ம கொண்டு வந்திருக்கோம், எடுத்திருக்கோம், சரிங்களா? நம்ம ஓரளவுக்கு நம்ம சேனலில் வெற்றி இருக்கும், மிஸ் ஆகாது. நீங்களும் பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலில் இன்றைக்கி ஃபுல் வின்னிங்கே நம்ம சேனலில் கொடுத்தாச்சு. ஆல் போர்டு, ரெண்டு number pass, ABBD, A board, B board, C board, மூணு போர்டுமே நமக்கு இன்றைக்கி வெற்றி கிடச்சிருக்கு. நீங்கள் பார்த்துருப்பீங்க, சரிங்களா? நல்ல நல்ல வெற்றி தான் நம்ம சேனலில் கொடுத்துருக்கோம். அதனால சொல்லி நம்ம சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறதா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க, ஒரு லைக் பண்ணி விட்ருங்க, இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விட்ருங்க. நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சேனலை வந்து நீங்கள் இவ்வளோ நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you.